பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தினுடைய பிற்பகுதி, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரருடைய சுதந்திரம், நீதி. கர்த்தருடைய ஊழியக்காரங்களுக்கு, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவங்களுக்கு ஒரு ஒரு சலுகை, ஒரு உரிமை கொடுக்கப்படுகிறது. அவர்களை யாராவது குற்றம் சாட்டினால் அவர்களே குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி விடுவார்கள். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். அது ஒரு சலுகையாக, ஒரு சிறப்பு உரிமையாக, ஒரு விதமான அதிகாரமாக ஊழியம் செய்கிறவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஊழியம் செய்வதிலே பாடுகளும் உண்டு. அதே நேரத்தில் ஊழியம் செய்வதிலே இது போல சிறப்பு அதிகாரங்கள், சலுகைகள், உரிமைகளும் உண்டு. இந்த வசனத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு சம்பவம். இந்த செய்தி ரொம்ப நாளா அடிபட்டிருக்கு. கர்நாடகால தர்மஸ்தலா அப்படின்னு ஒரு இடம், அதுல நூற்றுக்கணக்கான பெண்களை புதைச்சிட்டாங்க, என்னை வச்சுதான் புதைச்சாங்கன்னு ஒருத்தர் புகார் கொடுத்தார். அந்த செய்தி சில வாரங்களுக்கு முன்பதாகவே வந்து விட்டது. நான் அதை வந்து நம்பலை. ஏன்னா நூற்றுக்கணக்கான பெண்களை கொலை பண்ணி புதைச்சிட்டாங்க, என்னை வச்சுதான் புதைச்சாங்கன்னா அது வந்து பல வருஷங்களா அது நடக்குதுன்னா அது எப்பவுமே அதுவும் நூற்றுக்கணக்கில் ஒன்று ரெண்டு பேர்னா கூட மறைவாய் போயிடலாம். நூற்றுக்கணக்கில்னு சொல்லும்போது அது அப்படி ஒன்றும் மறைந்து இருக்காது. ஒரு காமன் சென்ஸை வச்சு நான் பார்த்தேன், வசனத்தை வச்சு பார்த்தேன், எனக்கு நம்புற மாதிரி இல்லை. அதுக்குள்ள நான் ரொம்ப போகலை, அந்த செய்தியை நான் தொடலை. ஆனால் இன்றைக்கு ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்குள்ள வந்த செய்தி, புகார் கொடுக்கப்பட்டவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதனால புகார் புகாருக்கு உள்ளானவர் ஒன்றும் ஊழியம் செஞ்சவர் கிடையாது, அவர் ஆண்டவருடைய பிள்ளையே கிடையாது. இந்த வசனத்தை ஞாபகப்படுத்துகிற சம்பவம்.
புகார் கொடுத்தவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதனுடைய விவரங்களுக்குள்ள நம்ம போக போறதில்லை, அது நம்ம நோக்கம் இல்லை, நம்முடைய நமக்கு நேரமும் இல்லை. அவருடைய புகாரை மீடியாக்கள் எல்லாம் ரொம்ப முக்கியப்படுத்தி வெளியிட்டார். போலீஸ்ல புகார் கொடுத்தார், நீதிமன்றத்துல போய் புகார் கொடுத்தார், மீடியாவில் வந்து பேசினார், முகத்தை முறைச்சிக்கிட்டு பேசினாரு. அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம், ரொம்ப பரபரப்பு ஏற்பட்டது. யார் மேல புகார் கொடுத்தாரோ அவரை கைது செஞ்சிருவாங்க, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், அரசியலை மாறிடும், அப்படியெல்லாம் நிறைய செய்திகள் வந்தது. இப்ப தலைகீழ மாறி போச்சு. அது மாதிரிதான் ஒரு ஊழியம் செய்யற ஒரு நபர், முழு நேர ஊழியக்காரனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு விசுவாசி கூட ஊழியம் செய்யற விசுவாசியா இருந்தா, ஊழியம் செய்யறவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு சிறப்பு அதிகாரம், சிறப்பு உரிமை. அவங்கள உண்மை ஒருத்தர் குற்றம் சாட்டுறாங்க, குறைகளை எடுத்து சொல்லி அவங்களை கண்டிக்கிறது வேற, கடிந்து கொள்றது வேற, அது தப்பு இல்லை. ஒரு குற்றச்சாட்டா அவரை தண்டிக்கணும் என்கிற நோக்கத்தோடு ஒரு குற்றச்சாட்டாக குற்றம் சாட்டுகிறார்கள். கர்த்தர் அதை அனுமதிக்க மாட்டார். முப்பத்தி நாலாம் சங்கீதம் கடைசி வசனம் சொல்லுகிறது, அவரை நம்புகிற ஒருவன் பேரிலும் குற்றம் சுமராது. கர்த்தர் அடிப்பாரு. தேவ பிள்ளைகள் தப்பு பண்ணா கர்த்தர் அடிப்பாரு, திருத்துவாரு, தண்டிப்பாரு, சிக்ஷிப்பாரு. ஆனா குற்றம் சாட்டுகிறவன் கையில ஒப்பு கொடுக்க மாட்டார். அவனே அது திருப்பி அடிச்சிடும், பூமராங் ஆயிடும். இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சலுகை. ஆகவே ஊழியம் செய்வோம் விசுவாசிகளே, ஊழியக்காரர்களே, ஊழியம் செய்யுங்கள். அது ஒரு பெரிய பாக்கியம், பெரிய ஒரு பிரிவிலேஜ். ஆமென்.